கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி மல்லிகாவுக்கு ஆக்சிடென்ட்னு கேள்விப்பட்டது ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவளுக்கு ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ தெரியல. ரேவதியும் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. அவனால வர முடியாதுன்னு நினச்சி வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க. நீ ஏன் ஈஸ்வரி வருத்தப்படுற? நீ தான் எப்படி இருந்தாலும் உன் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போகவில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க ராஜா. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். நான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் மல்லிகா கிட்ட கூட்டிகிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வந்துடுறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டதும் மாயாவும் மகேஷும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஐயோ என்னடா இது, இப்போ தானே போய் வழியை மாட்டிக்குவோம் போல இருக்கே. இந்த அம்மா இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டு போகுது, என்ன செய்யலாங்கிறாங்க. ஏதாவது ஒரு பிளான் பண்ணு, சீக்கிரம் சீக்கிரங்கிறாங்க மகேஷ். எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குதுன்னு மகேஷ் சொல்லிட்டு இருக்கும்போது, சரி இரு நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லி மாயா சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசுறாங்க. மேடம், நம்ம இப்போதான் பந்தக்கால் ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிட்டதில்ல, நம்ம அதுக்குள்ள நம்ம ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகணுமா என்ன? கல்யாணத்துக்கெல்லாம் டைம் இருக்குல்ல, கல்யாணத்தும் போது பொண்ணு மாப்பிள்ளையே அவங்க பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டுமே, இப்போ அதனால என்ன அப்படிங்கிறாங்க மாயா. அப்படி இல்லை மாயா, என்னோட உயிர் தோழி தான் மல்லிகா, அவகிட்ட என் பொண்ணுக்கு கண்டிப்பா ஆசீர்வாதம் வாங்கியே ஆகணும். நீங்களும் வாங்க, என் ஃப்ரெண்டு கிட்ட உங்களையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மாயா மறுப்பு தெரிவிக்க முடியாம சரி வேற வழியே இல்லை, இவங்களோட போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க. டிரைவர் வண்டியை ரெடி பண்ணி எல்லாரும் போயிட்டு வந்துருவோம்னு சொல்றாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி காரை தயாரா நிறுத்திருக்காங்க. ரேவதி சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரும் முன்னாடி போய் உட்காந்துக்கிறாங்க. மகேஷும் மாயாவும் பேசிக்கிறாங்க. ஐயோ என்னடா பண்றது, வேற வழியே இல்லை, இந்த அம்மா நம்மளை கூட்டிட்டு போகாம விடாது போல இருக்கு, சரி இன்னும் கொஞ்சம் தயங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் தயங்கி நிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு, மாயா இன்னும் என்ன அங்க நிக்கிறீங்க, வாங்க போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. மேடம் இவ்வளவு பெரிய கார்ல எல்லாம் நாங்க வந்ததே இல்லை, நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி ஆட்டோ பிடிச்சி வந்துடுறோம்னு சொல்றாங்க மாயா. மாயா என்ன பேசுறீங்க, நீங்க சாமுண்டீஸ்வரிக்கு சொந்தக்காரங்க போறீங்க, நீங்க இந்த கார்ல வந்தா ஒன்றும் தப்பில்லை, வாங்க அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அதட்டி கூப்பிடவும் மாயாவும் மகேஷும் சரின்ட்டு கார்ல போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனதும் எல்லாரும் முன்னாடி போறாங்க. மாயாவும் மகேஷும் இந்த டாக்டர் அம்மா கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சோம்னு நினைச்சோம், இப்ப தானே போய் மாட்டிக்க போறோமே, இப்ப என்னடா பண்றதுங்கிறாங்க. நம்ம வண்டவாளமெல்லாம் தண்டவாளம் ஏறிடும் போல இருக்கு. அந்த அம்மா மட்டும் உண்மையை சொல்லிருச்சு, இந்த சாமுண்டீஸ்வரி பொம்பளை ரவடி, இதுகிட்ட இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது, சரி நம்ம தலையெழுத்து என்னவோ அதன்படியே நடக்கட்டும், வா போலாம் அப்படின்னு சொல்லி மகேஷும் மாயாவும் பின் போய் போறாங்க. வேகமா வாங்க, ஏன் மொல்ல வர்றீங்கன்னு ரேவதி கூப்பிட, இதோ வரமா அப்படின்னு சொல்லி மாயாவும் மகேஷும் மறுபடியும் கொஞ்சம் வெடுக்குன்னு நடக்கிறாங்க. கார்த்தி ரிசப்ஷன்ல போய் மல்லிகா மேடம் எங்க இருக்காங்கன்னு கேட்கறாங்க. மூணாவது ரூம்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க. டாக்டர் அம்மாவை பார்க்கறதுக்காக எல்லாருமே போறாங்க. மூணாவது ரூமுக்கு போனதுமே அங்க இருந்த நர்ஸ் ஒருத்தர் வெளியில வராங்க. நான் சாமுண்டீஸ்வரி வந்திருக்கேன், மல்லிகா என்னோட ஃப்ரெண்டு தான், நான் பார்க்கணுங்கிறாங்க. அவங்கள இப்போ பார்க்க முடியாது, டாக்டர் அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்படியா, நான் ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசிட்டு போயிடுறேன், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மல்லிகா, அதனால நான் பார்த்தே தீரணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்படியா, சரி இருங்க, நான் டாக்டர் அம்மாவை கேட்டுட்டு வந்து சொல்றேன்னு சொல்லி நர்ஸு போய் டாக்டர் அம்மாவை கேட்குறாங்க. அவங்களும் சரி வர சொல்லுன்னு சொல்றாங்க. இந்த பக்கமா சாமுண்டீஸ்வரி, ரேவதி, கார்த்தி, மாயா, மகேஷ் எல்லாருமே போய் டாக்டர் அம்மாவை பார்க்குறாங்க. கண்ணில் கட்டு போட்டிருக்காங்க மல்லிகம்மா. இதை பார்த்ததும் மகேஷும் மாயாவும் அளவில்லாத சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, ஆண்டவன் நம்ம பக்கம்தான் இருக்கா, எப்படியோ இந்த அம்மா இப்போ நம்மளை காட்டி கொடுக்காதுன்னு நினச்சிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி போனதும் மல்லிகாவை பரவாயில்லையா எப்படி நடந்ததுன்னுலாம் கேட்குறாங்க. உன்னோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இருக்கிற வழியில தான் திடீர்னு ஏசியை போட்டதும் எனக்கு மயக்கம் வந்துருச்சு, என்னாச்சுன்னே தெரியல, மரத்தில் முட்டி மோதிட்டேன், கண்ணாடி கிளாஸ் உடஞ்சு அதனோட துகள்கள் எல்லாம் கண்ணில் ஏறிடுச்சு, ஒரு மாசத்துக்கு கட்ட ஆகக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்கிறாங்க. மகேஷும் மாயாவும் அப்பாடான திருப்தி அடைகிறாங்க. அப்பாடா இவளுக்கு இப்படியே இருக்கிறதா நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்ணுக்கு டவுக்காம இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நல்லதுதான் நினைக்கிறாங்க. மல்லிகா எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்குன்னு வரும்போது இப்படி ஆகி போச்சேன்னு எனக்கு வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க. ஆமாம் சாமுண்டீஸ்வரி, நானும் ஃபங்க்ஷனுக்கு கரெக்டான டைமுக்கு வந்துடலான்னு தான் அவசரமாக வந்த இடத்துல இப்படி ஆகி போச்சே, எனக்கும் வருத்தமாக இருக்குங்கிறாங்க. ஆண்டி நீங்கள் கண்ணை பத்திரமா பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க ரேவதி. அடடே ரேவதி குரல் மாதிரி இருக்கு, ரேவதி நீயுமா வந்திருக்கேங்கிறாங்க. ஆமாம் ரேவதியும் வந்திருக்கா, மாப்பிள்ளையும் வந்திருக்கான்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. ரேவதி தான் பேசுகிறா, மாப்பிள்ளை பேச மாட்டேங்கிறாரேங்கிறாங்க. அவன் கல்யாண சந்தோஷத்துல இருக்கான், அதனால அவனுக்கு பேச்சு வராது அப்படின்னு மாயா சொல்றாங்க. இவங்க யாரு புது குரலா இருக்குதுன்னு கேட்குறாங்க. இவங்க தான் மாப்பிள்ளையோட அண்ணிங்கிறாங்க. அடடே அவங்களும் வந்திருக்காங்களா, உங்க எல்லாத்தையும் சேர்த்து என்னால் பார்க்க முடியாம போச்சே அப்படின்னு வருத்தப்படுறாங்க மல்லிகா. நல்ல வேளை நம்மளோட குரல் கண்டுபிடிக்க முடியல போல இருக்கு, ஆனா நீ பார்க்காம இருக்கிறதாண்டி எங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க மாயா. ஈஸ்வரி இவங்களையெல்லாம் நீ எதுக்காக ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்து அவங்கள சிரமப்படுத்துற, நீ மட்டும் வந்தா பத்தாதா, அதுவும் உனக்கு கல்யாண வேலை இருக்கு, அந்த வேலையை நீ பார்த்துட்டு இருந்திருக்கலாமே, இங்கெல்லாம் வரணுங்கிற அவசியமே இல்லை, நீ ஃபோன் பண்ணி கூட பேசியிருக்கலாங்கிறாங்க. என்ன இருந்தாலும் நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, உன்னோட ஆசீர்வாதம் என் பொண்ணு ரேவதிக்கு வேணுங்கிறதுக்காக தான் நான் அவங்களையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தேங்கிறாங்க. நான் ஆசீர்வாதம் பண்ற நிலைமையிலேயே இருக்கேன், நீ இங்க கூட்டிட்டு வந்துட்டியேங்கிறாங்க. ஆசீர்வாதம் பண்றதுக்கு எங்க தான் இருந்தா என்ன, நீ அதெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணலாம் பண்ணனு சொல்றாங்க மல்லிகா மேடம். பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணி நீங்க 100 ஆயுசுக்கு நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, உங்க கல்யாணத்துக்கு கண்டிப்பா நான் வந்துடுறேன்னு சொல்லி அனுப்புறாங்க. சரி ஈஸ்வரி, உனக்கு கல்யாண வேலையெல்லாம் நிறைய இருக்கும், நீ போய் அதை பாருங்கிறாங்க. மேடம் நீங்க பார்த்து பத்திரமா இருங்க, நாங்க கிளம்புறோங்கிறாங்க கார்த்தி. அடடா டிரைவருமா வந்திருக்கீங்க, உங்களை பத்தி என் பொண்ணு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பா, உங்களை பத்தியே தான் பேசிட்டு இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே மேடம், சரி ஒரு நாளைக்கு நான் வந்து பாக்குறேங்கிறாங்க கார்த்தி. சரி மேடம் நாங்க எல்லாரும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி போறாங்க. வெளியில காருக்கு பக்கமா வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக்கு ஒரு சந்தேகம் வருது. இங்கேயே நின்னுங்க, நான் ஒரு நிமிஷம் உள்ள போனதும் வரேன்னு சொல்லிட்டு கார்த்தி மறுபடியும் ரூமுக்கு போறாங்க. மாயாவுக்கு கார்த்தி மேல சந்தேகம் வருது. எதுக்காக திரும்பவும் அந்த டாக்டர்மா ரூமுக்கு போறான், பின்னாடியே போய் பார்க்கலாம் அப்படின்னு மாயா பின்னாடியே ஓடி வராங்க. கார்த்தி மறுபடியும் டாக்டர்மா ரூமுக்கு வந்து உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அது எந்த இடத்துல ஆச்சு, எப்படி ஆச்சு அப்படிங்கிற விவரத்தை கேட்கறாங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி வரும்போது நார்மலா தான்ப்பா இருந்தேன், ஏசி ஆன் பண்ணுனா அதுக்கப்புறம் எனக்கு கண்ணெல்லாம் கரகரகரன்னு சுத்தி மயக்கம் வந்துருச்சு, மயக்கம் வந்ததுனால என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, மரத்துல முட்டி மோதிட்டேங்கிறாங்க டாக்டர்மா. இடத்தையெல்லாம் விவரமா கேட்டுக்கிட்டு வராங்க கார்த்தி. சரி மேடம் நான் எங்க ஆச்சுன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி திரும்பும் போது மாயா எட்டி பார்த்து ஒண்டி கேட்டுக்கிட்டு இருந்த மாயா திரும்பவும் ஓடி போய் அவங்க பக்கம் நிற்கிறாங்க. கார்த்தி எதுவும் தெரியாத மாதிரி அப்படி பின்னாடி போறாங்க. கார்த்தி போனதும் சரி மேடம் எல்லாரும் போலாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மாயா ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க, மேடம் இப்பவே லேட் ஆயிடுச்சு, நாங்க இப்படியே வீட்டுக்கு போயிடுறோம், நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. மாயா இன்னும் டைம் இருக்குல்ல, வீட்டுல போய் சாப்பிட்டு அப்புறம் நிதானமா கிளம்பி போய்க்கலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க ஈஸ்வரி.
இல்லை மேடம், நாங்கள் இப்படியே வீட்டுக்கு போயாகணும், நாங்கள் கிளம்புறோம், இன்னும் கல்யாண வேலையெல்லாம் இருக்குல்ல, அதை நாங்கள் போய் பார்க்கணும் இல்லைங்கிறாங்க. அதுவும் சரிதான், சரி வாங்க உங்களை இப்படியே ட்ராப் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிக்கிறோங்கிறாங்க ஈஸ்வரி. கார்த்தி மாயாவையும் மகேஷையும் வீட்டில் கொண்டு விட்டு போயிட்டு சாமுண்டேஸ்வரி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு போனதும் ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க. அம்மா என்னாச்சு, எப்படியாச்சு, ஏன் டாக்டர் அம்மாவுக்கு மட்டும் இப்படியே நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க துர்கா. அதான் எனக்கும் தெரியல, ரொம்ப வருத்தமா இருக்கு, பாவம் கண்ணு ஒரு மாசத்துக்கு கண்ணு திறக்க முடியாதுன்னு டாக்டர் கட்டுப்பட்டு வச்சிருக்காங்க. வர்ற வழியில அவளுக்கு திடீர்னு மயக்கம் வந்ததுனால இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நம்ம விசேஷத்துல அவனால கலந்துக்கவே முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப கார்த்தி யோசிச்சு பார்த்துட்டு, மேடம் எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டுமாங்கிறாங்க. ஆ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க ஈஸ்வரி. மாயா குறுக்க மறுக்க நடந்துகிட்டே இருக்காங்க. என்ன யோசிக்கிறேன்னு மகேஷ் வந்து கேட்குறாங்க. நம்ம எல்லாரும் டாக்டர் அம்மாவை பார்த்துட்டு வெளியில கிளம்பி வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக்கு சந்தேகம் வந்து திரும்ப போய் டாக்டர் அம்மா கிட்ட எங்க ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேட்டான். அந்த ஸ்பாட்ல என்ன நடந்ததுன்னு கண்டிப்பா அவன் கண்டுபிடிச்சிருவான். அந்த காருக்குள்ள மயக்க மருந்து கலந்தது மட்டும் கண்டுபிடிச்சிட்டான் போச்சு, நம்ம ரெண்டு பேருமே வசமா மாட்டிக்குவோம், அதுக்கு முன்னாடியே நான் போய் அந்த ஸ்ப்ரேவை எடுத்துட்டு வந்துடணுங்கிறாங்க மாயா.
அந்த
ஆமா, செஞ்ச தப்பு அடையாளம் தெரியாம செஞ்சு வச்சுட்டு வரணும், நீ போய் அதை சீக்கிரமா எடுத்துட்டு வந்துடணும் மகேஷ் சொல்றாங்க. சரி நான் போனதும் வந்துடுறேன், டிரைவர் பையன் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஸ்பாட்டுக்கு போய் அந்த மயக்க மருந்தை எடுத்துட்டு வந்துடுறேன்ட்டு போறாங்க மாயா.
அந்த
மாயா ஆட்டோ பிடிச்சி அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. போனதும் அங்கே கார் அடிபட்டு நிற்கிறத பார்த்துட்டு கார் கதவையெல்லாம் திறந்து அங்கே அவங்க ஊற்றி வச்ச ஸ்ப்ரேவெல்லாம் பார்த்து அதையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த பாட்டில் மருந்து எதுவுமே அடையாளம் தெரியாத அளவுக்கு பண்ணி வச்சுட்டு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ஒரு கார் வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த டிரைவர் பையன் தான் வருவான் போல இருக்கு, அவன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இங்கேயே எங்கேயாவது ஒளிஞ்சுக்கணும், அவன் கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாயா அந்த பாட்டிலோட அந்த பக்கம் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. கார்த்தி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்து கார் நிற்கிறத பார்க்குறாங்க. கார் கதவெல்லாம் திறந்து முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் மோப்பம் பிடிச்சி பார்க்குறாங்க. கார் கிளாஸ் எல்லாம் உடஞ்சிருக்கு, இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. கார்த்தியோட கண்ணில் மாயா படலேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க மாயா. ஆனால் கார்த்தி அங்கிருந்தே மாயாவை கண்காணிச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்கிறது மாயாவுக்கு தெரியல. மாயாவை முன்னாடி விட்டு பின்னாடி போய் பார்க்குறாங்க கார்த்தி. மகேஷ் மாயாவை கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக நீயும் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு ஆசையா சொல்லிட்டு இருக்காங்க.
சும்மா
அம்மாவா பணக்கார வாழ்க்கை ஈஸியா வருதில்ல, நீயும் ரேவதியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு நீ மாப்பிள்ளையா போனாலும் அப்போ அந்த சொத்துக்கெல்லாம் வாரிசாவும் சொந்தமாவும் நான் தானே இருக்க போறேன், என்ன நீ மறக்க மாட்டியே, நான் தானே அந்த இடத்துல இருக்க போறேங்கிறாங்க. நீ இல்லாமலா உனக்கு தானே எல்லா உரிமையும், இடமும் என்னோட உரிமையும் உனக்கு தான், என் இடத்துல நீ தான் இருக்க போற, ரேவதி சும்மா சப்போர்ட்டுக்கு தானே அப்படின்னு ரெண்டு பேரும் குளிர குளிர பேசிட்டு இருக்காங்க.
என்னோட அந்த
இதை வந்து கார்த்தி கேட்டுக்கிறாங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட கார்த்தி வீட்டில் வந்து எப்படி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.